அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான தேய்பிறை சஷ்டி ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் இருங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதே போல சஷ்டி அன்னைக்கு இருந்தா, சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தா அகைப்பையில் குழந்தை வரும். அதான் சட்டையில் இருந்தால் அகைப்பையில் வரும். அதே போல எல்லாம் கிடைக்கும், வேண்டுவன எல்லாம் கிடைக்கும், வேண்டாததும் கிடைக்கும், வேண்டியதும் வேண்டாததும் நல்லனவே கிடைக்கும். அது முருகனிடமிருந்தே கிடைக்கும். அள்ளி அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் முருகன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் முருகன். அதனால சிங்கார வேலவனை, முருகனை, அழகனை, குலகனை, அந்த அழகன் மகனை நல்லபடியா வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க, திதியோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இரவு எட்டு பதினாலு வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் மிருக சிரிசம், அதன் பின்பு திருவாதிரை. மாலை ஐந்து இருபது வரைக்கும் வரியார் naamayogam இருக்கிறது, அதன் பின்பு பரீகம். வரியார் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி யோகி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். பரீகம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி யோகி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். காலை ஒன்பது பதினெட்டு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், பின்பு இரவு எட்டு பதினாலு வரைக்கும் மணிசை கரணம் சூரியன், பின்பு பத்திரை கரணம் கேது. மிதுனத்துல குரு சந்திரன் சேர்க்கை, சிம்மத்துல கேது, சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் கன்னியில, புதன் செவ்வாய் ரெண்டு பேரும் துலாம்ல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான டிராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.